எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோங்கன்னா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சாத்தனூர் டேமை சுற்றி பார்த்துட்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோயிலுக்கு தேர் ரெடி ஆயிடுச்சு. அங்காளம்மன் கோவில், மேல்மலையனூர். மேல்மலையனூர் கோயிலுக்கு வந்தாச்சா? எல்லாம் தேர் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதான் வாங்கி கொடுக்கலாமா? சரி, வாங்கிக்கலாம். Okay okay. சரி, வாங்கிக்கலாம்.
இதுதாங்க கோயிலுக்கு உள்ள போகிற வழி. இப்போ வந்து எலுமிச்சம்பழம் வாங்கி தலையை சுற்றி மிதிச்சுட்டு இப்போ உள்ளே போயாச்சுங்க. ஃப்ரீ தரிசனத்தில் ரொம்ப கூட்டம் அதிகம். அதனால 100 ரூபா டிக்கெட்டில் போகலான்ட்டு போனேங்க. அங்கேயும் கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம். அதனால மெதுவாக நின்று டிக்கெட் ஒரு வழியாக வாங்கியாச்சுங்க. இப்போ உள்ளே போய் சாமி தரிசனம் சூப்பராக முடிஞ்சுதுங்க. முடிஞ்சிட்டு பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் உக்காந்து எந்திரிச்சு போவோன்னு சொல்லி உக்காந்தியாச்சுங்க. இவர் தாங்க எங்கள் சின்ன மாமனார். நாங்கள் எது நல்லது கெட்டதுக்குனாலும் இவர் தான் எல்லாம் வந்து முன்னடந்து பண்ணி கொடுப்பாரு எங்களுக்கு.
இப்போ கோயிலை சுற்றி வந்துட்டுருக்கோம் பாருங்க. க்யூ அங்கே லைன்லாம் போய் சாமி கும்பிட்டு இந்த டைம் வெளியே வந்தாச்சு. சரியான கூட்டம்.
இந்த கோயில் தாங்க ஆதியில எங்களுக்கு வந்து குலதெய்வம் கோயில். இப்போவும் குலதெய்வ கோயில் தாங்க. ஆனா இதை வந்து பிரிச்சு கொண்டுட்டு போய் அங்க கட்டிக்கிட்டாங்க. இப்போ அமாவாசை விசேஷம் தேருங்கிறதுனால இந்த டைம் வேலையெல்லாம் நடக்குதுங்க. பாருங்க, கோல் நட்டு பந்தல் போடுறது எல்லா வேலையும் நடக்குதுங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துட்டு இப்போ பசி ஆகி போயிடுச்சுங்க. அதனால ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு காலையில் அப்படியே மெதுவாக நடந்து வந்தாச்சுங்க. மதியான விருந்து கறி சாப்பாடுங்க. இப்போ காலையில் நம்ம சாப்பிட்டுட்டா மதியானம் போய் கறி சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி காலையில் டிஃபன் முடிச்சாச்சுங்க.
எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒரு அண்ணா கூப்பிட்டுருந்தாருங்க கறி விருந்துக்கு. அவங்க கூட போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கறி விருந்து சாப்பிட்டு அப்படியே சாத்தனூர் டேம் போய் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டுட்டோங்க. சூப்பரான கறி விருந்துங்க இன்னைக்கு. இப்போ சாத்தனூர் டேம்பு சுற்றி பார்க்க கிளம்பியாச்சுங்க.
அப்பா என்ன ஆகுது? இன்னைக்கு சாத்தனூர் டேம் வந்தாச்சு.
சாத்தனூர் டேம் வந்தாச்சு.
ஆ?
ம்.
இந்த வெயிலுக்கு அதுக்கும் இந்த தண்ணி அடிக்கிறது இதே பாருங்க எவ்வளோ ஜில்னஸாக இருக்குதுங்க.
ம். ஆ. ஆ.
ம், இங்க பாருங்க, வெளிச்சம் அதிகமாக இருக்குதா, கிளார் அடிக்கும்.
சில்லுன்னு இருக்குது. ம். அந்த பக்கம் போங்க.
அந்த பக்கமா இங்க பாருங்க, அப்படியே தண்ணி பீச்சிட்டு அடிக்குதா அங்க பாருங்க எல்லாம்.
ஆ, சூப்பரா இருக்குது.
ஆனா பாருங்க மேல எல்லாம் ஜில்லுன்னு இந்த அடிக்கிற வெயிலுக்கு.
ஆ, மேல அடிக்குது. மேல அடிக்குது தண்ணி.
ஆமா, தண்ணி இந்த தண்ணி பக்கத்துல எவ்வளோ சுகமா இருக்கு பாருங்க. ம்
சில்லுன்னு இருக்குது தண்ணி.
ம்
தண்ணி வருது. நீங்க பாட்டு விட்டுட்டு ஏறுனா எப்படி ஆறுது?
ஆ?
நீங்க பாட்டு விட்டுட்டு ஏறுனா.
பின்னாடியே ஒரு இடத்துல பார்த்துருந்தா இதெல்லாம் இப்ப எப்ப சுத்தி பார்க்க முடியும்?
ஆ.
டேம் பாத்தீங்களா? சாத்தனூர் டேம் எப்படி இருக்குன்ட்டு.
சாத்தனூர் டேம்.
ம், முன்ன டைம் வந்தப்ப தண்ணி இல்லைல்ல, இப்பதான் தண்ணி இருக்கு இவ்வளோ.
ஆ. ஆ.
ம், ஒன் டைம் வந்தோம் தண்ணி இல்லை, அதனால தான் காஞ்சி போயிருந்துச்சு. முதல்ல மட்டும் பார்த்துட்டு போனோம்.
ஆ.
ம், இப்போ தண்ணி இவ்வளோ தண்ணி ஃபுல்லாக இருக்குப்பா.
ஆ.
ம்,
எனக்கு அந்த மேலே ஏறி போனதுமே அப்படியே டயர்டாகி போச்சுங்க. மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு.
இதுக்கும் படம் ஆளுங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க.
அதனால பேச்சே வரலங்க. என்ன அது?
தெரியல.
ஓகே.
ம்,
அடேங்கப்பா, நடக்க முடியல.
ஆமாம், இன்னும் நான் ஏகப்பட்டதான் நடக்குங்க. அங்கே பாரு நீர்வீழ்ச்சி.
ம். ம்.
அங்கே பாருங்க, அடுத்து அங்கே நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது.
ம்.
அந்த இது மதகு திறந்து விட்றாங்களே, அதை பார்க்க போகலாம்.
ம்.
ம், ஓகே.
வாங்க போலாம்.
சாத்தனூர் டேம் மேலே, டேம் மேலேருந்து பார்த்தா இயற்கை அழகு.
ம்.
ம், இதான் ஒரு காணொலி. அப்படியே திரும்பி பாரு, எப்படி இருக்குது?
ஆ.
ம், டேம் சுத்தி பார்த்தாச்சா?
இன்னும் சுத்தி பார்க்கணும்.
ஓப்பன் மதகு. ம்.
இன்னும் சுத்தி பார்க்கணும்.
அப்படியே சுத்தி ஆல் ரவுண்டு.
இவர் தாங்க எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு, வர்மக்கலை டாக்டரு. எல்லாத்துக்கூடயும் சகசமா ஜாலியா நல்லா ஒரு பேசக்கூடிய நல்ல மனிதர்.
இப்போ பாதி டேம் கீழே இறங்கி வந்தாச்சா?
ஆ?
பாதி டேம் கீழே இறங்கி வந்தாச்சா?
பாதி டைம் கீழே இறங்கி வந்தாச்சு.
ம்.
இதுலதான் தண்ணி இல்ல.
ம். இந்த பைப்புல தண்ணி விட்டு வைப்பாங்க, இங்கே அதில் தண்ணி விடல.
ம். ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டியது தானே சாப்பிட்றதுக்கு.
எப்படி இருக்கு? ம். கடைக்கு போனால் தானே, நாம இங்கே இறங்கணும்னு பஸ் விட்டு இறங்கணும், நேரம் இங்கே வந்தாச்சு. ம். தண்ணி பார்க்குற சந்தோஷத்துல.
ஏதாவது வாங்கி தந்து கூட்டிட்டு வரணும்.
சரி.
மீனு கீனு. காகித பூ எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ம். காகிதப்பூ.
ம். தலையில பூ.
எல்லா பூவும்.
ஆ?
எல்லா பூவுமே இருக்கும் இங்கெல்லாம்.
ம்.
ம்.
சூப்பரா இருக்குது.
இப்போ இன்னும் அந்த அந்த செடியில் போகுது.
ம். ஓ. வாங்க. சாத்தனூர் டேம் எப்படி? செல்ல பத்திரமா புடிச்சாங்க, வரவங்க தட்டி விட்டுருவாங்க.
ம்.
வரவங்க தட்டி விட்டுருவாங்க. செல்ல பத்திரமா புடி.
ஆமா ஆமா. தண்ணி எப்படி ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா டேம் வந்து. ஆனால் அந்த உத்து பார்த்தா அப்படியே ஒரு மாதிரியா ஆயிடும், கிறுகிறுப்பா வரும். உத்து மட்டும் பார்க்கக்கூடாது, தூரமா பார்க்கலாம், கிட்டதால இருக்கிறது பார்க்கக்கூடாது.
நான் சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி வந்து கிட்டத்தால உத்து பார்க்கக்கூடாது. அப்படியே திரு திரு திருன்னு வந்துடும்.
சாத்தனூர் டேம்.
ஆ? ம். அப்படி தூரமாக இருக்கிறத மட்டும்தான் பார்க்கணும். அப்பதான் அழகு. ம்.
தண்ணிலாம் கம்மியா தான் இருக்குதா?
வரத்துக்கு கம்மியாக தான் திறந்துருக்காங்க. சும்மா கால் அடி அந்த அளவுக்கு.
வெயில் அடிக்குது.
அப்பா, நாங்களும் போனோங்க அந்த டேம் வரைக்கும். அதுக்கு மேல டயர்டாகி போயிடுச்சு.
முடியல, டயர்ட் ஆகி போச்சு.
அதனால திரும்பி பஸ்ஸுக்கே போகலான்னு கிளம்பியாச்சு.
ரிட்டர்ன் கிளம்பியாச்சுங்க.
ம்.
அவ்வளவுதான் எங்களால முடிஞ்சது, நடக்க முடியல.
ஆமாம், அந்தாண்ட போயிருக்கலாம். அந்த லொக்கேஷன் கொஞ்சம் நல்லா இருக்கு. ம். இங்கே எப்படி இருக்குது? ஆ? இந்த வெயிலுக்கும் அதுக்கும் குளு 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 குளுன்னு இருக்குது.
ஏசி மாதிரி இருக்குதுங்க அது.
அதாங்க. ஓட்டை உளுந்தா ஒரு டைம் தானே விழுவோம். ஒரு டைம் தான் விழுவோம். எடுத்து தொடச்சிக்கலாம், காய வச்சுக்கலாம். அப்படி தண்ணியில் விழுந்தோம்னு சொல்கிறாங்களா அதில். ம். ம். ஹாய்.
ஏதோ எல்லா இடமும் இல்லைங்க, பாதி இடம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு மிச்சம் மீதி இருக்கிற சாப்பாடெல்லாம் சாயந்தரம் ஒரு டைம் சாப்பிட்டு மன நிறைவாக சுற்றி பார்த்துட்டு வந்து பஸ் ஏறி கிளம்பியாச்சுங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.